வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் NILKAMAL லிமிடெட், இந்த பிளாஸ்டிக் ப்ராடக்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற NILKAMAL லிமிடெட், இந்த கம்பெனி ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பிரேக் அவுட் ஆகிற ஒரு இடத்துல டெக்னிக்கலாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியை நாம் வாங்கலாம். எந்த இடத்துல இந்த கம்பெனி பிரேக் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய டார்கெட் என்ன, அதுக்குண்டான ஸ்டாப் லாஸ் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் இப்போ நாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். NILKAMAL இந்த கம்பெனிக்கு பெருசாக வந்து ஒன்றும் அறிமுகம் தேவையில்லை. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி பற்றி, இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த NILKAMAL கம்பெனி பிளாஸ்டிக் ப்ராடக்ட் அந்த செக்டாரில் இருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். இப்போ நாம் வந்து இந்த கம்பெனி ஃபண்டமெண்டலாக பார்க்க போகிறது கிடையாது. இந்த கம்பெனி வந்து டெக்னிக்கலாக பிரேக் அவுட் ஆக போகுது அப்படின்றதுனால நாம் இந்த கம்பெனி வந்து டெக்னிக்கலாக மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம சார்ட்டுக்கு போகலாம். இப்போ நான் இதில் ட்ரா பண்ணியிருக்கிற சார்ட் வந்து டே சார்ட்டு. இப்போ அதாவது நாம் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிற இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு இந்த கம்பெனியினுடைய க்ளோசிங் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இந்த கம்பெனி வந்து டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜுக்கு ஒரு இன்ச் அப்பா மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போது இந்த கம்பெனி பிரேக் அவுட் லெவல் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இப்போது இந்த கம்பெனியை பாருங்கள். இந்த கம்பெனியினுடைய லாஸ்ட் ட்ரே இன்னைக்கு இன்னத்தினுடைய க்ளோசிங் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. இந்த கம்பெனியினுடைய பிரேக் அவுட் லெவல் நான் இந்த இடத்துல ஒரு ப்ளூ லைன் ஒன்று போட்டிருக்கிறேன், ஒரு ஹரிசாண்டலாக ஒரு ப்ளூ லைன் போட்டிருக்கிறேன். இந்த இடம் வந்து எக்ஸாக்டாக வந்து அந்த இந்த இடத்துல வந்து அந்த லைன் போட முடியலன்றதுனால அந்த ப்ளூ லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழுன்னு காட்டுது. அது கூட வச்சுக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறு, அதாவது அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி என்னைக்கு வச்ச ஹை வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா. இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறுன்னு ரவுண்டாக வச்சுக்கலாம். இந்த இடத்த கட் பண்ணுறப்போ இந்த கம்பெனியை வந்து NILKAMAL லிமிடெட் இந்த கம்பெனியை வந்து நாம் வாங்கிக்கலாம். வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் டார்கெட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது எக்ஸாக்டான டார்கெட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது. அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதை வால்யூமோட பிரேக் பண்ணும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த கம்பெனிக்கு பிரகாசமாக இருக்குது. இப்போ இந்த கம்பெனியை வந்து நாம் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறுல வாங்கிடுறோம். ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறுல வாங்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது இந்த கம்பெனியினுடைய டார்கெட். இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் ஒரு ரெட் லைன் வந்து டிரா பண்ணியிருப்பேன். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்றதான் இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் லாஸ். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே க்ளோசிங் பேசிஸில், அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறுக்கு நாம் இந்த கம்பெனியை வாங்கிக்கிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே க்ளோசிங் பேசிஸில் க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கம்பெனியிலேருந்து நாம் எக்ஸிட் ஆகிடணும். இப்போ இந்த கம்பெனி வந்து பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு மேல் நோக்கி போயிருக்குது. சமீபத்தில் வந்து ஒரு two hundred day moving average வரைக்கும் மேலே போயிருக்கு. அதிலிருந்து மறுபடியும் கீழே வந்து ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜில் வந்து சப்போர்ட் எடுத்து மறுபடியும் மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறு இந்த இடத்த இந்த இந்த ஹையை வந்து அந்த கம்பெனி வந்து பிரேக் பண்ணணும். அதுதான் வந்து இந்த கம்பெனியினுடைய பிரேக் அவுட் லெவல். இந்த இடத்த பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நான் ஸ்டாப்பாக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது அதை தாண்டிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நாம் இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறில் வாங்கின உடனே கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் லாஸ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா க்ளோசிங் பேசிஸில். ஆனால் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனி மேல் நோக்கி போய் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கிற இதுக்கு முன்னால் கொடுத்துருக்கிற கால்ஸ் எல்லாத்தையும் வந்து நாம் எப்படி கால்ஸ் கொடுத்துருக்குறோம், அந்த கால்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றதையும் நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போய் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். சமீபத்தில் நாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒரு கால் கொடுத்துருந்தோம். அமர் ராஜா பேட்டரியை வாங்க சொல்லியிருந்தோம். அந்த கால் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இருக்குது. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அந்த கம்பெனி வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட ஒன் இயரில் ஒரு நூறு பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அதே மாதிரி தான் நம்ம சமீபத்தில் கொடுத்த டிடிகே பிரஸ்டீஜ், பிரின்ஸ் பைப்ஸ் இந்த மாதிரி எல்லா கம்பெனிகளுமே வந்து அந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணி இருக்குது. ஸோ நம்ம சேனலில் கொடுக்குற எல்லா கால்ஸையும் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னால் நீங்களும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிட்டு வாங்குங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.